Welcome to Varma studio. Kainiclub வழங்கும் அடுத்த சமையல் என்னென்னா முருங்கைக்காய் சதை மற்றும் மட்டன் கிரேவி, ஒரு ஹெல்த்தியான semi-gravy மசாலா. இப்போ உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்க போகிறேன், பார்க்கலாமா? மஞ்சள் தூள், கொத்தமல்லி விதை, வரமிளகாய், தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு, தக்காளி, கல்லுப்பு, முருங்கைக்காய், பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இலை, மட்டன் மசாலா, மட்டன். இப்போ முதல்ல முருங்கைக்காயை ஒரு பாத்திரத்தில் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம மட்டனை குக்கரில் வேக வச்சுப்போம். இப்போது மட்டனை வேக வைக்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா கொஞ்சம், அவ்வளோதான். 2 பட்டை, 2 லவங்கப்பூ மட்டனை போடுறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், பார்க்கும்போதே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. வேக வைக்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது ரெண்டும் வேகட்டும். மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வணக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய் இதெல்லாம் போட்டுக்குவோம். இப்போ ஒரே ஒரு தக்காளியை சும்மா பீஸ் பண்ணி உள்ளே போட்டுக்குவோம். கொஞ்சம் வணங்கட்டும். கொஞ்சமாக பட்டை, அப்புறம் கொஞ்சமாக லவங்கம், காஞ்ச மிளகா, தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகா போட்டுக்கலாம். இப்போது மல்லி, தேவையான அளவு மல்லி, கொஞ்சமாக சோம்பு. இதை மசாலா வாட்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், முருங்கை நல்லா வெந்துருச்சு. வறுத்ததை மிக்சியில் போட்டு மசாலாவை நல்லா அரைச்சிக்குவோம். வேக வச்ச முருங்கையை சதையை தனியாக எடுத்துக்குவோம். இந்த முருங்கை சதை ரொம்ப சத்தானது. இப்போது மட்டனை வேக வச்சாச்சு. மசாலாவை ஃப்ரை பண்ண மசாலாவை நல்லா அரைச்சாச்சு. முருங்கைக்காயை வேக வச்சு அதில் இருக்கிற சதையை தனியாக எடுத்தாச்சு. அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை தேவையான அளவு நல்லா கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். இப்போ சமைக்க போவோமா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சோம்ல, அந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக மாறுற வரையும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படுற அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மட்டனுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போது நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது வேக வச்ச மட்டனை பாத்திரத்தில் சேர்த்திக்குவோம். இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், அரைச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ண உடனே என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
குழம்பு கொஞ்சம் கொதித்த உடனே முருங்கை சதையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது முருங்கை சதையை ஆட் பண்ணிப்போம். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் பெப்பர் போட்டுக்கோங்க. இப்போது குழம்பு நல்ல வாசனையோடு கொதிச்சிருச்சு. இப்போது முருங்கை சதை மட்டன் கிரேவி ரெடி. ரொம்ப சத்தான உணவு, சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.